வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் படத்தில் Term 1ல் இயல் 2ல் இருக்கிற சிறகின் ஓசைங்கிற உரைநடைக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சரை பேஜ் நம்பரோட பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து தட்பம் கூட்டல் வெப்பம். அடுத்து இரண்டாவது வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து வேதி கூட்டல் உரங்கள், ஆவண ஆப்ஷன். அடுத்து மூணாவது தரை கூட்டல் இறங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது வந்து தரை இறங்கும். அடுத்து நான்காவது வழி கூட்டல் தடம் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது வழித்தடம். அடுத்து ஐந்தாவது சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி என்னதுன்னா துருவ பகுதி. அடுத்து கொயிட்டங்களை நிரப்புக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எதுனா ஆர்டிக் ஆலா. அடுத்து இரண்டாவது பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யாருன்னா சத்தி முத்த புலவர். அடுத்து மூணாவது பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஸ் என்று பெயர். ஆன்சர் வந்து வலசை போதல். அடுத்து நான்காவது இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி. அடுத்து பறவைகள் வலசை போக காரணங்களில் ஒன்று. ஆன்சர் வந்து தட்ப வெப்பநிலை மாற்றம். நெக்ஸ்ட்டு வந்து சொற்றொடர் அமைத்து எழுத கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வெளிநாடுக்கு வந்து வெளிநாடு பறவைகளின் புகலிடமாக இந்தியா திகழ்கிறது. அடுத்து வாழ்நாள், சிட்டுக்குருவியின் வாழ்நாள் 10 முதல் 13 ஆண்டுகள். செயற்கைக்கு செயற்கை உரங்களை தவிர்ப்போம். மூணையும் பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொருத்தமான சொல்லை கொண்டு நிரப்புக. ஃபஸ்ட்டு மரங்களை வளர்த்து டேஸை காப்போம். ஆன்சர் வந்து இயற்கை. அடுத்து ரெண்டாவது டேஸ் உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். ஆன்சர் வந்து செயற்கை. ஃபஸ்ட்டுக்கு இயற்கை, அடுத்து ரெண்டாவது செயற்கை. அடுத்து ரெண்டாவதுக்கு ஃபஸ்ட்டுக்கு வந்து மிகுந்துள்ளது, ரெண்டாவதுக்கு குறைந்துள்ளது. அடுத்து குருவினாக்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பறவைகள் எக்காரணங்களுக்காக இடம்பெயர்கின்றன? இதற்கான ஆன்சர் நமக்கு 22ஆம் பக்கம் இருக்குது. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் யாவை? இதற்கான ஆன்சர் 23ஆம் பக்கம் இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், 22ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 22ஆம் பக்கம் பாருங்கள், நமக்கு உணவு, உடை, தட்பவெப்பநிலை மற்றும் தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றுக்காக பறவைகள் இடம்பெயர்கின்றன. அந்த ரெண்டு லைனை குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் 22ஆம் பக்கத்தில் இருக்குது. அது ரெண்டாம் கொஸ்டின் 23ஆம் பக்கத்தில் இருக்குது. 23ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அது கீழே ஒரு 3 பாயிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். அந்த ரெண்டையும் குறிச்சிக்கோங்க, அந்த மூணு இதையும் குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு சிறுவினா கொடுத்துருக்காங்க. சிட்டுக்குருவியின் வாழ்க்கையை பற்றி சிறுகுறிப்பு எழுதுக. 23வது பக்கம் இருக்குது. வலசை பறவைகளின் பயணம் பற்றி நீங்கள் அறிந்தவை யாவை? இதற்கான கொஸ்டின் 22ஆம் பக்கம் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 23வது பக்கம் எடுத்துக்கோங்க. 23வது பக்கம் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி லாஸ்ட்டாக ஒரு பேரா இருக்கு பாருங்க. அந்த பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. சிட்டுக்குருவி கூடு கட்டி வளர்ன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா? அதிலிருந்து 15ஆம் நாளில் குஞ்சுகள் வெளிவரும். அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஃபுல் பேராவையும் அப்படியே குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து 22வது பக்கம் எடுத்துக்கோங்க. 22ஆம் பக்கம் ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது சைடில் பார்த்தீங்கன்னா பறவைகள் கன்னம் விட்டு கன்னம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா? அதிலிருந்து அந்த பேரா முறிய வரைக்கும் குறிச்சிக்கோங்க. பெரும்பாலும் நீர்வாழ் பறவைகளை பெரும்பாலும் வலசை போகின்றன இருக்கு பாருங்கள். அது வரைக்கும் சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தனை வினா, பறவை இனங்கள் அழியாமல் காப்பாற்றப்பட நாம் செய்ய வேண்டியவற்றை பற்றி சிந்தித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் நம்மளாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதுக்கான ஆன்சர்ஸ் நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து புக்கில் வந்து எழுதி வச்சுக்கோங்க, அப்படி இல்லாட்டி உங்கள் நோட்டில் வந்து எழுதிக்கோங்க. மொத்தம் நமக்கு 4 பாயிண்ட் வரும். முதல் இதில் வந்து மொத்தம் 2 பாயிண்ட் இருக்கா, அடுத்து இன்னும் 2 பாயிண்ட் வரும். அதை வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணி நீங்கள் மெதுவாக எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா. அதுக்கடுத்து நம்ம சேனலில் வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து வீடியோஸ் தேவைனாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.